எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை கொண்டு வந்திருக்கேன். நம்ம வாழ்க்கையில நம்ம பல கதைகளை கேட்டிருப்போம். ஒவ்வொரு விதம். சில கதைகள் நமக்கு மகிழ்ச்சியை தரும். சில கதைகள் நம்ம இந்த உலகத்திலிருந்து வேறொரு உலகத்துக்கு, கற்பனை உலகத்துக்கு கூட்டி சென்றிருக்கோம். ஆனா சில கதைகள் மட்டுமே நம் மனதை அடிவர பாதிக்கும். அப்படி பாதிக்குதுன்னா அந்த கதையில ஆழமான உணர்வுகள் நம்பி வழிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த கதை பேரு The Last Leaf. இது ஓ ஹென்றி அப்படின்ற ஒரு ஆங்கில எழுத்தாளர் எழுதியது. இது சின்ன வயசுலேயே நிறைய பேர் படிச்சிருப்போம். இதை பத்தி நிறைய கதைகள், படங்கள்லாம் கூட வந்திருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்றேன், வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதை நம்ம நாட்டில் நடக்கிற கதை கிடையாது. நான் முன்னே சொன்னேன், இது ஒரு ஆங்கில எழுத்தாளர் சொல்லிட்டு. அதனால இந்த கதை அமெரிக்காவை மையமாக கொண்டிருக்கும். அமெரிக்கால நியூயார்க் நகரத்துல ஒரு சிறு குடியிருப்பு பகுதியில 2 இளம் பெண்கள் வாழ்ந்து வந்தாங்க. அதுல ஒருத்தர் பேரு சூ, இன்னொருத்தர் பேர் ஜான்சி. அவங்க 2 பேரும் ஒரு சிறந்த ஓவியர்கள். அவங்க தன் அன்றாட வாழ்க்கைய ஓவியம் வரைஞ்சு நடத்திட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஓவியத்து மேல மிகுந்த நம்பிக்கையும் ஆர்வமும் இருந்துச்சு. அந்த ஆண்டு அமெரிக்காவுல பனிப்பொழிவு வழக்கத்தை விட அதிகமாவே இருந்துச்சு. பனிப்பொழிவு காரணமா மக்களுக்கு பல வியாதிகள் பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்படி பரவுன வியாதியில நிமோனியா காய்ச்சலும் ஒண்ணு. இந்த மாதிரி பரவிட்டு வரும்போது அந்த 2 நண்பர்கள்ல ஒருத்தருக்கு நிமோனியா அப்படின்ற ஒரு பயங்கரமான நோய் வந்துச்சாம். நிமோனியா காய்ச்சல் அந்த 2 தோழிகள்ல ஜான்சின்ற தோழிக்கு பரவ ஆரம்பிச்சிச்சாம். இதனால ஜான்சியினுடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிட்டே வந்துச்சாம். அவங்க வழக்கமா செய்யக்கூடிய வேலையை கூட செய்ய முடியாத அளவுக்கு அவங்களுக்கு நோய் தாக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். ஒரு கட்டத்துக்கு மேல எதுவுமே செய்ய முடியல, படுத்தே தான் இருக்கணும் போல இருந்ததாம் ஜான்சிக்கு. அவங்க உடம்பு அவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடுச்சாம். ஜான்சி எங்க படுத்திருக்காங்களோ அது பக்கத்துல ஒரு ஜன்னல் இருந்துச்சாம். ஜான்சி தினமும் ஜன்னல் வழியா அங்க இருக்கிற ஒரு மரத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்களுடைய உடல்நிலை எப்படி நாளுக்கு நாள் மோசமாகுதோ அதே மாதிரி அந்த மரத்துல இருக்கிற இலையும் ஒன்னொன்னா தினமும் உளுந்து அந்த மரம் பட்டு போயிட்டே இருந்துச்சாம். இதை பார்த்த ஜான்சி அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டாங்களாம். அது என்னன்னா, எப்படி இந்த மரத்துல இருக்கிற இலை ஒன்னொன்னா கீழே விழுந்து அந்த மரம் பட்டு போயிட்டு இருக்கோ அதே மாதிரிதான் தன்னுடைய உடல்நிலையும் மாறுது. ஒரு நாள் என்னைக்கு அந்த மரத்துல இருக்கிற கடைசி இலை உருகுதோ அன்னைக்கு கண்டிப்பா அவங்களும் இறந்துருவாங்க அப்படின்னு ஜான்சி தனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டாங்களாம்.
என்னதான் இருந்தாலும் சூ தோழியாச்சே, எப்படி அவங்க விடுவாங்க? ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு பக்கபலமா இருந்தாங்க. எல்லா உதவிகளும் செஞ்சாங்க. ஜான்சிய கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு பலவாறு நம்பிக்கையும் ஆறுதலும் கொடுத்தாங்க. ஆனா என்ன கொடுத்து எந்த பலனும் இல்லை. ஜான்சி தன்னுடைய கருத்தை மாத்திக்கவே இல்லை. இவங்க குடியிருந்த அதே அப்பார்ட்மெண்ட்ல பெர்மன் அப்படின்னு ஒரு வயசான ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவரும் இவங்கள மாதிரியே ஒரு சிறந்த ஓவியர் தான். அவரு பல ஓவியங்களை வரைஞ்சிட்டாரு. ஆனா அவருக்கு அவருடைய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்றக்கூடிய, அதாவது அவங்க வரைஞ்ச ஓவியத்திலேயே சிறந்த ஓவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியத்தை அவர் இன்னைக்கு வரைக்கும் வரைஞ்சதே கிடையாது.
அவர் அந்த மாதிரி ஒரு ஓவியத்தை வரையறதுக்கு தான் ரொம்ப மெனக்கெட்டுக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல தான் அவர் சூவை சந்திச்சாரு. சூ கிட்ட நலம் விசாரிக்கும் போது அவர் ஜான்சியை பத்தி விசாரிச்சாரு. அப்பதான் சூ ஜான்சியுடைய உடல்நிலை மோசமாயிட்டு இருக்கிறதையும் அவ தன்னைத்தானே வருத்திக்கிறதையும், என்னைக்கு அந்த கடைசி இலை உதிருதோ அன்னைக்கு தான் இறந்து போயிடுவேன்னு நம்பிக்கிட்டு தன்னை அவ வருத்திக்கிட்டே இருக்கா அப்படின்ற ஒரு உண்மையையும் சொன்னாங்க. இதை கேட்டு அந்த பர்மன் ரொம்பவும் மன வருத்தப்பட்டாரு. அதை எப்படியாவது தடுக்கணும், ஜான்சிய உடல்நல தேறி அந்த மூட நம்பிக்கையிலேருந்து வெளியில கொண்டு வரணும், அவளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மன் யோசிச்சாரு. அந்த இலைகளை தினமும் பெர்மனும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த கடைசி இலை மட்டுமே ஒட்டிட்டு இருக்க நாளும் வந்துச்சு. அந்த கடைசி இலை, அதாவது அந்த ஒரே ஒரு இலை தான் அந்த மரத்திலே இருந்துச்சு. இதை பார்த்த ஜான்சி, இந்த இலை கண்டிப்பா நாளைக்கு விழுந்துரும், நாம உயிரோட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாராம். அந்த பெருமனும் இதை பார்த்துட்டாரு. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், ஜான்சியினுடைய உடல்நிலையை தேத்தணும், நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். அன்னைக்கு ராத்திரி ஜான்சி தூங்கி எந்திரிச்சு காலையில அவ ஜன்னல் திறந்து பார்க்கும்போது அந்த இலை அங்க அப்படியே இருந்துச்சாம். அன்னைக்கு ராத்திரி மிகுந்த கடும் புயல், பனி புயல் வீசியிருந்துச்சாம். அவ்வளோ காத்து, மழை, பனி புயலை தாண்டியும் இந்த இலை ஒத்திட்டு இருக்கே, இது என்ன அதிசயம்னு சொல்லி ஜான்சி அதிர்ந்து போயிட்டாளாம். ஜான்சிக்கு தனக்குள்ள ஒரு நம்பிக்கை துளி விட்டுச்சாம். இவ்வளவு பிரச்சனையுமே, அதாவது இவ்வளோ காத்து, புயல், மழை, கட்டும் குளிர், பனி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த இலை ஒட்டிட்டு இருக்குது.
இது இன்னமும் தன்னை அந்த மரத்தோட இணைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நாம் ஏன் வாழக்கூடாது, நமக்கு இருக்க பிரச்சனையெல்லாம் எதிர்த்து நின்று போராடக்கூடாது, நம் நோயை நாம் ஏன் எதிர்த்து போராடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய மனம் முன்னேற்றம் அடைஞ்சிச்சான். மனசுல நம்பிக்கை வளர்ந்துச்சான். அந்த நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அவளை உடம்ப தேத்துச்சான். ஒரு வழியா ஜான்சி நிமோனியாத்திலிருந்து உடல் நலம் தேறி வெளி வந்துகிட்டு இருந்தாளாம். அவளோட உடல்நிலை ரொம்பவே சீராயிடுச்சாம். அப்பதான் அவங்களுக்கு ஒரு கெட்ட செய்தி வந்து சேர்ந்துச்சாம். அது என்ன செய்தி அப்படின்னா, பெர்மன்ற அவங்க பக்கத்து வீட்டுக்காரரு நிமோனியால இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கிட்ட ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம். நல்லா தானே இருந்தாரு, அவர் எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அன்னைக்கு ராத்திரி கடும் பனி புயல்ல அவர் எங்கேயோ வெளியில போயிட்டு வந்திருக்காரு. அவர் இறந்து போகும்போது அவருடைய உடல் முழுக்க பனியா இருந்துச்சு, அவர் ஷூல எல்லாம் பனிக்கலா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் அவர் கையில ப்ரஷ் வச்சிருந்தாரு, கை முழுதும் பெயிண்ட் தடங்களா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த இதை கேட்டுட்டு ஜான்சிக்கும் ஷூக்கும் அப்புறம்தான் ஒரு விஷயம் புரிஞ்சுச்சான். இவ்வளோ ஒரு காற்று குளிருக்கு அப்புறமும் அந்த இலை விழுகாம இருக்கு, இன்னமும் வரைக்கும் அந்த இலை ஒழுகாமையே இருக்கு. அப்பனா கண்டிப்பா அது வந்து இயற்கையான இலை கிடையாது. அப்பதான் அவங்க அதை போய் உத்து பார்த்தாங்களாம், அது உறைஞ்சி வச்சு ஒட்டப்பட்டு இருந்துச்சான். இந்த வேலையை பண்ணது கண்டிப்பா பர்மனா தான் இருக்கும். அவ்வளோ ஒரு பனி காற்றுல தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய உயிரை காப்பாத்த தான் உயிரை பணையம் வச்சு அதை உறைஞ்சு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து அவங்க சாவுல இருந்தே காப்பாத்திருக்காரு. ஆனா என்ன ஒரு சோகம்னா, கடைசியா தன்னோட உயிரை அவர் விட்டுட்டாரு. இப்படி பெர்மன் உறைஞ்சு அவரு இன்னொருத்தரோட உயிரை காப்பாத்தினதுனால அந்த ஓவியம் அவருடைய த மாஸ்டர் பீஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இதை பார்த்த ஜான்சியும் ஷூவும் ரொம்பவே மன வருத்தப்பட்டாங்க. பெர்மனுக்காக பெர்மனுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. இனிமே யாராவது வாழ்க்கையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இந்த கதையை ஞாபகப்படுத்திக்குங்க. எப்படி அந்த கடைசி இலை உளுந்தா ஜான்சி இறந்துருவா அப்படின்னு அவ தப்பா நினைச்சிட்டு இருந்தாலோ அதை நினைச்சுக்குங்க. வாழ்க்கையில எதுவுமே வந்துட்டு நம்பிக்கை தான். ஸோ நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமால கூட வரும். வாழ்க்கையில நம்பிக்கை இருந்தா எதையும் சாதிக்கலாம். அதனால நம்பிக்கையே வாழ்க்கை. நம்பிக்கையா வச்சுக்கோங்க, ஆனால் நேர்மையான நம்பிக்கையா வச்சுக்கோங்க. Thank you குட்டீஸ். வேற வீடியோவில் பார்க்கலாம்.